நீலகிரி மாவட்டம் உதகையை அடுத்த கத்திக்கோடுமந்து பகுதியில் சுமார் 20க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அங்குள்ள மக்கள் விவசாயத்தை பிரதான தொழிலாக செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக யானைகள் கூட்டமாக அங்கு முகாமிட்டுள்ளதாக பகுதி மக்கள் கூறுகின்றனர். தொடர்ந்து அங்குள்ள விவசாய நிலங்களில் பயிரிடப்பட்டுள்ள பயிர்களை நாசம் செய்து வருகிறது. தற்பொழுது நாசம் செய்துள்ள பயிர்களின் மதிப்பு பல ஆயிரம் இருக்கும் என விவசாயிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், எங்களுக்கு வாழ்வாதாரமாக இந்த விவசாய தொழிலையே செய்து வருகின்றோம். ஒரு ஏக்கருக்கு கேரட், முட்டைகோஸ், உருளைக்கிழங்கு போன்ற பயிர்கள் பயிரிட சுமார் 20,000 முதல் 30,000 ரூபாய் வரை செலவிட்டு வருகின்றோம். பயிர்கள் இன்னும் ஒரு மாதத்தில் அறுவடைக்கு தயாராக உள்ள நிலையில் கூட்டமாக வருகின்ற யானைகள் எங்கள் விளைநிலங்களை சீரழித்து வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர். தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் வனத்துறை அதிகாரிகளிடம் யானைகளை அடர்ந்த வனப்பகுதியில் விரட்ட பலமுறை கோரிக்கை மனு அளித்தும் தற்பொழுது வரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறும் அவர்கள், இதுகுறித்து தமிழக அரசு அப்பகுதியை சுற்றி மின்வேலி மற்றும் அகழிகள் அமைத்து தர வேண்டும். மேலும் தற்பொழுது விளைநிலங்களுக்கு வரும் யானைகளை காட்டுக்குள் விரட்டிவிட வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
பாதுகாக்கிற வரை இது வளருன்னு 2 மாதம் ஆகும். 2 மாதம் வரைக்கும் அரசாங்கம் எங்களுக்கு பாதுகாத்து தரணும்னு சொல்லி நாங்கள் மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். ஏன்னா எங்களோட வாழ்வாதாரமே இந்த விவசாயத்தை நம்பி தான் இருக்குது. இது இல்லைன்னா நாங்கள் வாழ்கிறதா சாவுறதான்னு சொல்லி அவங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நாங்கள் விலங்கு வளர்க்கலான்னு சொன்னால் புலி கலாட்டா, புலி வந்து எரும மாடை அடிச்சிருது. இப்போ விவசாயம் பண்ணால் ஏன் வன விலங்கு யானை கலாட்டா, வேறு விலங்குகளை இருந்தால் கூட துரத்திடலாம். இது ஆளவே துரத்திட்டு வருது. நாங்கள் நைட்டெல்லாம் காவல் பார்த்து பயந்து தான் நாங்கள் ஓடிட்டு கிடக்குறோம். யானையை பார்த்துட்டு நைட்டெல்லாம் நாங்கள் இங்கே காவல் பார்க்குறோம். எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. அதனால் அரசாங்கம் ஏதோ ஒரு முடிவு பண்ணி எங்களுக்கு நன்மை செய்யும்படி நாங்கள் அரசாங்கத்தை தான் முறையிடுகிறோம்.
நைட்டெல்லாம் அங்கே நெருப்பு போட்டு உட்காந்து விடிய விடிய டெய்லியும் பகல் பூரா வேலை செய்யணும்.
அப்பவே பேட்டி கொடுத்தவங்க ஒருத்தரும் அதுக்கான இது எடுக்கவே இல்லை. யாருமே அன்னைக்கு வந்து பார்த்துட்டு போனதோடு சரிங்க, யாருமே வரல.
பகல் பூரா தோட்டத்தில் வேலை செய்யணுங்க. இனி விவசாயம் செய்கிறவங்களுக்கு பகல் ஃபுல்லும் தோட்டத்தில் வேலை, நைட்லேயும் காவல் காத்துட்டு இனி அந்த பசங்கெல்லாம் என்னத்துக்குன்னு ஆகுறது?
அப்ப நாங்க எப்படி விவசாயம் பண்றது? அப்ப விவசாயம் இல்லைன்னு வாழ்ந்துருவாங்களா? விவசாயத்துக்கு தான் முன்னுரிமைன்றாங்க.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.